எப்படி இருக்கு ப்ரோ படம்?
வேற லெவல், அல்டிமேட் ஆக்டிங்.
ப்ளூ சட்டை அப்புறம் இந்த மாய ஸ்டுடியோஸ் இந்த மாதிரி அஹ், தரங்கெட்ட நாய்களுக்காகலாம் யாரும் படம் எடுக்கல. மக்களுக்காக, ஒரு நல்ல ஆடியன்ஸ்க்காக தான் எடுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் லேக் இருக்குது தான், அதுக்கு நான் அவனுங்க குறை சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. கொஞ்சம் லேக் செகண்ட் ஹாஃப்ல இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பர் படம் தான் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. செகண்ட் ஹாஃப்ல அங்கங்கே லேக். மற்றபடி ஃபினிஷிங் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்தியன் த்ரீக்கு ஒரு கண்டிப்பாக சூப்பர் ஹிட்டாக இருக்கும். இந்த பாட்டு ஒரு வரைக்கும் ஹிட் ஆச்சுன்னா அந்த அடுத்த பாட்டு சூப்பர் ஹிட் ஆகிடும்.
இல்லை சார், ப்ளூ சட்டை, சிவப்பு சட்டை, நிறைய சட்டைகள் போட்டு சொல்கிறாங்க சார். சத்தியமாக அவங்களாம் வியாபார நோக்கத்துக்காக பேசுகிறாங்களான்னு தெரில. அவங்களாம் சத்தியமாக அவங்களாம் திருத்தவே முடியாது. தயவு செஞ்சு அவங்கள குறை சொன்ன எல்லாத்துக்குமே அவங்க ஒரு செருப்படியாக இருக்கட்டும். சத்தியமாக சொல்கிறேன் சார், சூப்பராக இருக்கு. ஏன்னா படமாக படத்தை வந்து ஒரு படமாக பார்க்கணும் சார். ஒரு கான்செப்டாக பாருங்க. நாளைக்கு நமக்கு வீட்டில் இதே மாதிரி சம்பவம் நடக்கலாம். பட் ஆனால் எல்லாரும் எல்லாரும் துணி பண்ண மாட்டாங்க சார். பண்ண மாட்டேன்னு சொல்கிறவங்க தான் சார் இதே மாதிரி குறை சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கண்டுக்கிட்டு இருந்தால் வேலைக்கே ஆகாது. Really super.
படம் சூப்பராக இருந்துச்சுப்பா.
கமல் சார் நடிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருந்துச்சு. அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் நல்லவர்.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பராக இருக்குது. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொரு பிள்ளை லஞ்சம் வாங்குறாங்கல்ல அதிகாரிகள், லஞ்சம் வாங்குற அதிகாரிகள் வீட்டில் வந்து ஒவ்வொரு பிள்ளைங்களும் இந்த மாதிரி வந்து லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு அப்பாவுக்கு சொன்னாங்கன்னா லஞ்சம் ஒழிக்கப்படும், சரியா? அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து லஞ்சம் வாங்குறத விட மக்கள் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், தான் தான் வாழணும், தான் தான் தாங்க தாங்க தங்க தங்கமே கொடுக்குறீங்க எல்லாமே எல்லாருக்கும் நல்லா சேவை செய்யணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும் படம்.
இந்த படத்தையும் சில பேர் பழைய கதைன்னு சொல்றாங்க, அந்த மாதிரி
பழைய கதையெல்லாம் இல்லை, புது கதை தான். ஏன்னா துப்புரவு ப- ப- பண்றதுல இருந்து சுத்தம் பண்றதுல இருந்து தங்கம்
போறோம் வரோம்.
பண்றதுல இருந்து தங்கத்தை மட்டும் நான் போடுறேன், நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. புது படம்லாம் இல்லை, பழைய படம்லாம் இல்லை, இப்போ உள்ள கதை தான்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆ எல்லாரும் பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம். எல்லாருமே வந்து இது ஒரு மனம் மாறக்கூடிய, தான் தான் வாழணும், தானே நல்லா இருக்கக்கூடிய எண்ணம் யாருக்கும் வராம எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் சேர்ந்து சமமா இருக்கணுங்கிறது நல்லா இருக்கும். ஓகே,
படம் சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக படமாக பார்க்கல, ஒரு பாடமாக பார்த்தோன்னா நிச்சயமாக புரியும். ஆக்சுவலாக சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்து ஒவ்வொருத்தவங்க எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் இருப்பாங்க. அவங்களெல்லாம் தலையில் வச்சு தூக்கி விளையாடுவாங்க நிச்சயமாக. ஏன்டா இந்தியன் ஒன் பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம நினைக்கிற ஒரு விஷயத்த இவங்க நினைக்கிறாங்களேன்ட்டு. ஸோ அதை சூப்பராக ரியலிஸ்டிக்காக சொன்னது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதில் என்ன விஷயம்னா, நிச்சயமாக எவ்வளோ வேணால் சொல்லலாம், நமக்கு ஒன்றுன்னு வரும்போது தான் அந்த ஒரு பெயின் தெரியும் அப்படிங்கிறத சூப்பராக சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக பாராட்ட வேண்டிய விஷயம். நான் மனமார்ந்து சொல்கிறேன், அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. வாழ்த்துக்கள். பட் நிறைய பேர் ரிவ்யூ கொடுக்குறாங்க. பட் அது அவங்க படமாக பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பாடமாக பாருங்கள் சார், நல்லா புரியும். Thank you.
Kamal sir அடிச்சுட்டே யாராவது வர முடியுமா? உலக
இல்லை சார், சான்ஸே இல்லை. ஏன்னா நம்ம இங்கேருந்து பேசுகிறோம், அந்த மேக்கப்லாம் போட்டு அதை அவுட்புட்டில் கொண்டு வரணுங்கும் போது சான்ஸே இல்லை சார். அது அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்த பார்ட் த்ரீக்கும் எவ்வளோ மெனக்கெட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது அந்த ட்ரெயிலர் லாஸ்ட்டாக கொடுத்ததுல புரியுது. Super sir, super. First எல்லாத்தையும் அந்த டீம் ஹோல் டீமுக்குமே நான் வந்து ஒரு சல்யூட் பண்ணிக்கிறேன். ஜெய்ஹிந்த் sir, thank you.
நான் ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்து ஃபஸ்ட்டு பார்ட்டு இந்தியன் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. சங்கர் சார் படமே தான். ஆனால் செகண்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் லேக் அடிக்குது. அது வந்து ஏன் இப்படி வந்து அவ்வளோ குறை சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தான். நல்லா பிரம்மாண்டமாக நல்ல மேக்கிங், மொத்தப்பட்ட டீமே அந்த டீம் எஃபர்ட் நல்லாவே தெரியுது, நல்லாவே பண்ணியிருக்காங்க.
மெசேஜ் என்ன சொல்ல வராங்க?
மெசேஜ் என்னன்னா, அந்த நார்த் நார்த் இந்தியாவில் அட்ரஸில் இருக்குல்ல, அதானி, அமித்ஷா, அப்புறம் அந்த இவங்க பண்ணுற ஊழல் அட்ராசிட்டி அப்படியே வெட்ட வெளிச்சமாக காட்டிருக்காங்க. இப்போ இருக்க அந்த அம்பானி அந்த ஆயிரம் கோடிக்கு இது பண்ணுறாங்கல்ல செலவு பண்ணி எந்த கஷ்டப்படுற எதுவும் பண்ணாமல், அது வரைக்குமே இது தெட்ட தெளிவாக காமிச்சிருக்காங்க. ஒரு மக்கள் நல்ல ஒரு விழிப்புணர்வு தான். செகண்ட் ஹாஃப் மட்டும் அங்கங்கே லாக் இருக்குங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ்க்காக பிடிக்குங்க. ஏன்னா தாத்தா கேரக்டர்லாம் வராரு, சின்ன பசங்களாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்க. நிறைய ஃபைட் சீக்வன்ஸ்லாம் இருக்குது, அஞ்சாறு கெட்டப் இருக்குது. ஓரளவுக்கு அவர் நல்லா படி அதை வழக்கம் போல் சொல்ல வேண்டியது தான்.
தாண்டவரோட நடிப்பு
அந்த மேக்கப் மட்டும் கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம். ஏன்னா நூறு வயசு ஆளுனா கொஞ்சம் அப்படி மூஞ்சி தெரியாத அளவுக்கு இருக்குது. மற்றபடி நல்லா தாங்க இருக்குது.
படம் வந்து நல்லா திருப்தியான படம். ஆனால் ஃபஸ்ட்டு மாதிரி கொஞ்சம் இது கொஞ்சம் மனசுக்கு வந்து திருப்தி வரல.
கமல் சார் நடிப்பு எப்படி இருக்கு?
கமல் சார் வந்து யாரும் நடிக்க முடியாது. சிவாஜிக்கு அப்புறம் கமல் தானே.
உலக நாயகன் அடிச்சுக்க யாராவது இருக்காங்களா?
ஆ இனிமே வந்தாதான் ஆச்சு, இனிமே வர முடியாது.
உலக நாயகன் யாராவது?
ஏன்னா அவர் வந்து கலை நானந்து க கலைஞரே பேர் வச்சுக்காரு. கருத்து கமல் இது வரலும் ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக நடிச்சிருக்காரு. கமல் அடிக்கிறது ஆள் இல்லை. ஆமாம், சிவாஜிக்கு அப்புறம் ஆ
ஆனா இந்த படத்தையும் இந்த படத்தையும் சில பேர் நல்லா இல்லைன்றாங்க. அந்த மாதிரி
அதாவது அது பார்க்குற விதத்தில் இருக்குது சார், பொறுமையாக பார்க்கணும். இதில் வந்து மெசேஜ் இருக்குது. மெசேஜ் இப்போ நம்ம பத்தா குத்து என்ன பண்ணாக்கா அதுக்கு வந்து தப்பு நடக்கும், அது வந்து தட்டி கேட்குறாங்க. அதுதான் மெசேஜ், வேறு ஒன்றும் இல்லை. படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
நான் சிவாஜி கூட ஏதோ சொன்னீங்களா, அது என்ன?
டாக்டர் தெலுங்கு சிவாஜி கணேசன் அவர் வந்து சேவலியர். அவரோட நடிப்பு வந்து தேவர் மகன் படம் வந்துச்சு. அதில் ஒரு சீனில் வந்து இப்படி தான் பண்ணணுன்ட்டு கமல் சார் சொல்கிறாரு. யார் சொல்கிறார். அப்போ வந்து சொல்கிறார் என்ன அந்த மாதிரி கமல் கிட்ட வந்து இருக்கிற நடிப்பு வந்து இது வந்து யாருமே டச் பண்ண முடியாது.
நல்லா இருக்கு படம்.
கமல் சார் ஆக்டிங் இந்த படத்துக்கு சில பேர் நல்லா இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க.
சூப்பர்.
அந்த மாதிரி ஏதாவது ஃபேமிலியோட பார்க்கலாம்.
இல்லை இல்லை, அப்படிலாம் வரலாம்.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க?
மெசேஜ் என்ன, ஊழல் லஞ்சம் இந்தியாவை திருத்தணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கொஞ்சம் லென்த்தியாக இருக்குது படம், அதான் கொஞ்சம் பரவாயில்ல. அடுத்தது த்ரீக்கு கொஞ்சம் த்ரில்லு வருது, பார்க்கலாம்.
கமல் சாரோட நடிப்பு இந்த படத்துல
சூப்பர். அவரோட தான் முக்கியமானது, அவரோட லைஃபு.
ஃபேமிலியோட பார்க்கலாம், எந்த இதுவும் கிடையாது. ஓகே.
நல்லா இருக்கு. நடிப்பெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாம் ஃபைன்.
எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை. பார்ப்போம், தேர்ட் பார்ட்டில் தான் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னுட்டு. அந்த அளவுக்கு இல்லை.
என்ன மெசேஜ் சொல்ல வராங்க இதுல?
அதான் மேக்ஸிமம் அவங்க வறுமை கலையை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அது வந்து ஓரளவுக்கு இன்டிமேட் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து படத்தில் ஸ்க்ரீன் பிளே நல்லா பண்ணியிருக்கலாம். அவங்க வந்து அதை பற்றியே தான் ஒரு ஒரு ஃபைட்லையும் சொல்லிகிட்டே இருக்காங்க. எதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு விறுவிறுப்பாக இல்லை காட்சி.
பார்ட் த்ரீக்கு வெயிட் பண்றீங்களா?
பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
பார்ட் ஒன்னுக்கும் டூக்கு என்ன டிஃபரன்ஸ்?
ஒன்று சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கும். இதில் அந்தளவுக்கு மியூசிக்லாம் நல்லா இல்லை, எனக்கு அந்தளவுக்கு கனெக்ட் ஆகலை. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் அங்கங்கே வருது, கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் மியூசிக் இன்னும் இன்புட் கொடுத்தா கூட ஓரளவுக்கு சீன்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா பிரம்மாண்டமாக இருந்திருக்கும். அந்தளவுக்கு இல்லை எதிர்பார்த்து. ரொம்ப லென்த் லென்த்தாக இருக்குது. ஒரு ஒரு சீன் எடுத்தாலே ரொம்ப நேரம் போகுது. அது கொஞ்சம் கிறிஸ்பாக கொடுத்துருக்கலாம். அதில்
இந்த படத்துல அவரோட ஆக்டிங் எப்படி இருக்கு? கமல் சாரோட ஆக்டிங்
ஆ ஆஸ் யூஷுவல் நல்லா தான் இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஒன் தான் சூப்பராக இருந்துச்சு.
இது கமல் சாரோட ஆக்டிங் எல்லாம் இந்த படத்துல மெசேஜ் என்ன சொல்ல வராங்க?
ஆ, நல்லா இருந்துச்சு. மெசேஜ்னா அதான் அந்த வர்மக்கலையை பற்றி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அதான் லஞ்சம் வாங்காதீங்க, நிறைய பேர் இது மாதிரி பண்ணுறாங்க அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. சித்தார்த் ஆக்டிங் நல்லா இருந்துச்சு.